அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வக்ரத்துல இருந்த குரு பகவான் கரெக்டா பிப்ரவரி நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து மே பதினான்காம் தேதி வரைக்கும் நேர்கதியில ரிஷப ராசியில டிராவல் பண்ண போறாரு. நவகிரகங்களே முக்கியமான பிளானட் வந்து குரு. அதுதான் ஒரு சுபத்தன்மை நிறைந்த ஒரு கிரகம். அந்த கிரகம் வக்ரத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இதனால் வரைக்கும் வக்ரத்துல இருந்தாரு. கரெக்டா பிப்ரவரி நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகி நேர்கதியில டிராவல் பண்ண போறாரு. இந்த வக்ர நிவர்த்தி சுமார் ஒரு தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் இருக்கும். அதாவது பிப்ரவரி நாலுல இருந்து மே பதினான்கு குரு பயிற்சி வரைக்கும் குரு பகவான் நேர்கதியில டிராவல் பண்ணுவாரு. மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி, அது வரைக்கும் ரிஷப ராசியில டிராவல் பண்ணுவாரு. இந்த குரு வக்ர நிவர்த்தி நம்முடைய நட்சத்திரம், நம்முடைய ராசி இதுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஆறாம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. பொதுவா குரு பகவானுக்கு ஆறாம் இடம் ஒரு உகந்த இடமா இருக்காது. ஏன்னா அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்துல குரு பகவான் போய் அமரும் போது பலம் இழக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட்ல வருவார். அதுலயும் குரு வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ரோலை பிளே பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அதாவது நம்முடைய ராசிநாதன், மேலும் நம்முடைய ராசிக்கு நான்காம் வீட்டு அதிபதி. அவர் ஆறாம் இடத்துக்கு போறது ஒரு குற்றம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இருப்பினும் குரு பகவான் அமர்ற இடத்தை காட்டிலும் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பலம் அதிகம் அப்படிங்கிறது சாஸ்திரத்துடைய ஒரு விதி. அதாவது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதிப்படி பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் கொஞ்சம் வீக்கா இருந்தாலும் தன்னுடைய பார்வையால மூன்று முக்கியமான இடங்களுக்கு பலத்தை கொடுப்பார். அதன்படி நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையில பார்த்து கேது பகவானுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யறாரு. சோ அது இந்த ஒரு காலகட்டங்கள்ல அதை நம்ம பெரிய பெனிஃபிட்டா பார்க்கலாம். ஜீவனஸ்தானத்துல கேது இருந்து நிறைய குழப்பம், தொழில், உத்தியோகம், அப்படியே கெரியர் சம்பந்தமா நிறைய குழப்பத்தை கொடுத்திருக்கும், நிறைய பயத்தை கொடுத்திருக்கும். இப்ப குரு பகவான் கேது பகவானை பார்க்கறதுனால அந்த கேது பண்ண தோஷங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி விட்டுருவாரு. சோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜா அந்த இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம் இருக்கும். அடுத்தது குரு பகவானுடைய சப்தம பார்வை பனிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம் சனி பகவானுடைய சப்தம பார்வை பதி. சனி சப்தம பார்வை விரயத்துல அது ரொம்ப சிறப்பு தான். ரொம்ப மைனஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஒரு மாற்றத்திற்கான அறிகுறிகளை, ஒரு அடித்தளத்தை இந்த காலகட்டங்களில் நமக்கு போடும். அடுத்ததா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல பதியுது. ஸோ அதுவுமே நம்ம ஒரு பெரிய மாற்றத்துக்கான ஒரு அறிகுறியை நம்ம எடுத்துக்கலாம். ஆறாம் இடத்துல அமர்றது தான் குற்றமே தவிர பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் மிக முக்கியமான இடங்கள். மூன்று இடங்கள் பலம் அடையுது, மூன்று இடங்கள் கொஞ்சம் பலம் இழந்த நிலையில இருக்குது. இப்போது குரு பகவான் எதன் வகையில நமக்கு ஃபேவர் பண்ணுவாரு, எதன் வகையில நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதை இப்போ டீப்பா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதாக பாசிட்டிவான விஷயங்கள்லாம் என்ன, எதெல்லாம் நமக்கு ஃபேவரா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பார்வை ரொம்ப ஃபேவரா இருக்கு. குரு பகவான் ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறதுனால ஆல்ரெடி அமர்ந்திருக்கிற அந்த கேதுவுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவாரு. ஜீவனஸ்தானத்துல இருக்கிற கேதுவுடைய குழப்பங்களை சரி பண்ணுவாரு. முதலாவதா தொழில் உத்தியோகம், இதுல இருந்த குழப்பமான மனநிலை, குழப்பமான சூழ்நிலைகள் இதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். மேலும் தொழில் உத்தியோகத்துல இருந்த அந்த ஒரு பிரஷர் அதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல குறையும். நிறைய பேர் உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, இன்னும் ஒரு சிலர் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை ஓட்டத்துல இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடியதாக இருக்கும். முதலாவதா உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, அதுக்கான ஒரு அடித்தளம் இந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து நமக்கு கிடைச்சிரும். அடுத்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும். அதுலயும் ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால பொருளாதாரம் நமக்கு ஒரு பெரிய தடையா இருக்கும். கடன் வாங்கி தான் இன்வெஸ்ட் பண்ற ஒரு கட்டாயம் அப்படிங்கிறது ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேற வழியே இல்லை, வேற ஆப்ஷனே இல்லை, நம்ம இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், தொழில் ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் பெயர்ல இருக்கீங்கன்னா சின்னதா ஏதாச்சும் ஒரு ஸ்மால் லெவலான இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க பண்ணி பார்க்கலாம். ஸோ அது வந்து நமக்கு ஒரு பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். பொதுவா இந்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். எதுவுமே ஸ்டாண்டர்டா இருக்காது, எல்லாமே மாற்றத்திற்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அதனால ஹை ரிஸ்க் எடுக்காம சின்னதா நீங்க இன்வெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அது நமக்கு ஒரு ஃபேவரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். மேலும் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உத்தியோக வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதே போல ஆல்ரெடி உத்தியோகத்துல இருக்கிறவங்க உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்லாம் யோசிப்பாங்க. ஆல்ரெடி இருக்கிற ஒரு உத்தியோகத்தை நீங்க சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம், அது வந்து அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை ஜஸ்ட் அப்படியே நீங்க மூவ் ஆன் பண்றது பெட்டரா இருக்கும். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க உங்களுடைய உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் இது சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது பெட்டரா இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் நியூட்ரலா நீங்க டிராவல் பண்ணணும். மேலும் ஆல்ரெடி நீங்க பார்த்துட்டு இருக்க அந்த உத்தியோகத்துல இருந்த ரொம்ப அந்த ப்ரெஷரான மைண்ட் செட், அதிகமா ஒர்க் பண்றது, இந்த ஒரு கான்செப்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையும். தொழில் உத்தியோக ரீதியா இருந்த மன உளைச்சல் இது ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். ஏன்னா ஒரு வேலையே கிடைக்கல, வேலையில நம்ம இருந்தாலும் அதுல ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிற அந்த மன உறுத்தல்லாம் ஒரு சிலருக்கு இருந்திருக்கலாம் கடந்த காலகட்டங்கள்ல, அதெல்லாம் இந்த காலகட்டத்துல நிவர்த்தி ஆகும். ஸோ அது நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வருது. அடுத்ததாக குரு பகவானுடைய சப்தம பார்வை விரயஸ்தானத்துல, விரயஸ்தானத்துல குரு பார்வை பதிந்தாலே சுப விரய செலவுகள்னு அர்த்தம். எனவே இந்த காலகட்டங்களில் நீங்க செய்யற செலவு அர்த்தமுள்ள செலவுகளாக இருக்கும். நம்முடைய விரய செலவுகளை மேற்கொள்றதுக்கு தேவையான பொருளாதாரம் நமக்கு கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல சனி பார்வை விரயஸ்தானத்துல பலமா பதிஞ்சது. கையில பணமே இருந்திருக்காது, ஆனா செலவு மட்டும் தாறுமாறா இருந்திருக்கும். நிறைய பேர் கடன் வாங்கி வேற ஒரு விஷயத்துல அப்படியே மாத்தி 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 ரொட்டேஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதுதான் சனி பார்வை விரயத்துல பதிகிறது. பலம் இழந்த குரு பார்வை விரயத்துல இருந்துச்சு கடந்த காலகட்டங்கள்ல. பொருளாதார இன்மை, நம்முடைய செலவுகளை அத்தியாவசிய செலவுகளை செய்யறதுக்குள்ள கையில சரியான பொருளாதாரம் இருந்திருக்காது. ஏதோ ஒரு மந்த தன்மையோட ஓடி இருக்கும் பொருளாதாரம். இப்ப குரு பார்வை நமக்கு மீண்டும் பலத்தோட கிடைக்குது. ஆகவே நம்முடைய தேவைகளை சரி செய்யறதுக்கு, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அவ்வளவு பணம் நமக்கு வந்து சேரும். பொருளாதார ரீதியா இருந்த அந்த தடுமாற்றங்கள் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். ஆனா செலவு செலவு தான். ஆனா இந்த நேரத்துல நீங்க செய்யற செலவு சுப விரய செலவுகளாக இருக்கும், அர்த்தமுள்ள செலவுகளாக இருக்கும். அந்த செலவை மேற்கொள்றதுக்கு தேவையான பொருளாதாரம் கையில கிடைக்கும். ஸோ அதுதான் நமக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தியில இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். நிறைய பேர் கடந்த காலகட்டங்கள்ல கடன் சுமையில போய் மாட்டியிருப்பாங்க. கடன் வாங்கியிருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. இந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். நம்ம எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த கடன்ல பாதியாச்சும் நம்ம கட்டி முடிப்போம். அது இந்த தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள்ல ஒரு சில சாத்தியக்கூறுகளை நமக்கு காமிக்குது. அடுத்தது குரு பார்வை விரயஸ்தானத்துல பதியும் போது மங்களகரமான மாற்றம்னு அர்த்தம். இந்த நேரத்துல இந்த சுப விஷயம் சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய விரைவு செலவுகள் பண்ணுவீங்க. நிறைய மங்கள விசேஷங்கள்ல கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அது சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் ஏற்படும். அடுத்து ஃபேமிலியில ஏதாச்சும் சுப விரய மாற்றங்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காச்சும் சுப விரய செலவுகள் ஏற்படுறது, இது சார்ந்த வகையில சுபம் சார்ந்த செலவுகளை மேற்கொள்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. அடுத்து ஹெல்த். குரு ஆறாம் இடத்துல இருந்தாலே உடல் ஆரோக்கியம் ஒரு ஸ்டாண்டர்டா இருக்காது. ஹெல்த்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கிற மாதிரியே தோணிட்டே இருக்கும். ஹெல்த் வந்துட்டு ஒரு ஸ்டேபிளா இருக்காது. நிறைய பேர் கடந்த காலகட்டங்களில் மருத்துவ செலவுகளை மேற்கொண்டிருப்பாங்க. ஆனா அதுல ஒரு சரியான ரிசல்ட் கிடைச்சிருக்காது, ஒரு மன நிறைவு கிடைச்சிருக்காது, உடல் ஆரோக்கியம் சரியாயிட்டு அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் கிடைச்சிருக்காது. ஆனா இந்த காலகட்டங்கள்ல நீங்க மருத்துவ செலவுகள் ஏதாச்சும் மேற்கொள்றீங்க, ஹெல்த் வைஸா ஏதாச்சும் இஷ்யூ இருக்கு, அதுக்கு ஏதாச்சும் நீங்க மருத்துவ செலவுகள் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா எடுத்துக்கலாம். இந்த நேரத்துல நீங்க செய்யற செலவு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இருக்கிற பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கொடுக்கும். அதுதான் குரு பார்வை விரயத்துல ஹெல்த் வைஸா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல இருக்கும். அதே சமயத்துல நான்காம் இடத்துல ராகு, குரு ஆறாம் இடத்துல, இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் உடலும் மனமும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. நம்ம ஒரு விஷயம் செய்யணும்னு நினைப்போம், அந்த விஷயத்தை செய்யறதுக்கு நம்மளுடைய மனசும் நம்முடைய உடலும் ஒத்துழைப்பு கொடுக்காது. ஏதாச்சும் ஒரு விஷயம் மாத்தி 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 அப்படியே ரொட்டேஷன்ல நடந்துகிட்டே இருக்கும். இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதன் பிறகு இந்த சூழ்நிலைகள்ல நிறைய மாற்றங்கள் நமக்கு ஃபேவரா நடக்கும். அது வரைக்கும் நம்ம ஹெல்த் வைஸா கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அதுலயும் இந்த காலகட்டம், இந்த தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் ஹெல்த் வைஸா இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய ரிலீஃப்மெண்ட். அடுத்து குருவுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல. ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய யோசனைகள் இருக்கும். ஃபேமிலி பற்றிய கவலைகள் அதிகமா இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த அந்த குழப்பங்கள், குளறுபடியான சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டங்கள்ல நிவர்த்தி ஆகும். அந்த யோசனைகள் அதிகமா இருக்கும். அதே சமயத்துல அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். ஃபேமிலியில இருக்கிற இந்த வருத்தமான சூழ்நிலை, அந்த மந்தமான சூழ்நிலை இப்ப நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். இப்ப வந்துட்டு குதூகலமான ஒரு சூழ்நிலை மீண்டும் புத்துயிர் பெற ஆரம்பிக்கும். ஃபேமிலியில நிறைய சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் இந்த காலகட்டங்கள் இருக்கு. இந்த சுப விஷயங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படலாம். ஆறாம் இடத்துல குரு வந்தாலே கடன் வாங்கி ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணுவோம், கையில இருக்கிற விஷயத்தை அடகு வச்சுட்டு ஏதாச்சும் நம்ம ஒரு சுப மாற்றம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனை எடுத்துட்டு போகும். எனவே குரு பார்வை ரெண்டுல இருக்கிறதுனால இந்த வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனை எல்லாம் வரும். அதே போல வீடு மாற்றம், வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா வீடை மாற்றம் செய்யறது. அதே போல வீடு சார்ந்த வகையில சுப விரய செலவு, அதாவது பழுது பார்த்தல் சார்ந்த வகையில சுப விரய செலவு ஏற்படுறது, சுப மாற்றங்கள் ஏற்படுறது, அதெல்லாமே இந்த குரு வக்ர நிவர்த்தியில நமக்கு கிடைக்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு ப்ரிடிக்ஷனா இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னாக்கா இரண்டாம் இடத்துல குரு பார்வை பலமா பதிகிறதுனால பேச்சு வன்மை, அதாவது அந்த வாக்கு வன்மை இனிமைத்தன்மையை பெறும். நம்ம பேசுற வார்த்தைகள் கேட்கிறவங்களுக்கு ஒரு இனிமையா இருக்கும், ஒரு ஆறுதலா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல நம்ம ஒரு விஷயம் சொல்ல வந்திருப்போம், ஆனா அது ஆப்போசிட்ல உள்ளவங்க அதை ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்டே சண்டை போட்டிருப்பாங்க, அப்படிலாம் வருத்தம் அடைஞ்சிருப்பாங்க. இப்படிதான் போயிருக்கும். ஏன்னா குரு பார்வை பலம் இழந்து இரண்டாம் இடத்தை பார்த்தாரு. ஆகவே நம்மள அறியாமலே நம்மளுடைய பர்சனலான விஷயங்கள், ரொம்ப சீக்கிரட்டான விஷயங்கள்லாம் நம்மள ஆப்போசிட்ல உள்ளவங்ககிட்ட அப்படியே உளறி இருப்போம். அதுதான் வக்ரம் அடைந்த குரு பார்வையுடைய பலன். இப்ப குரு பகவான் மீண்டும் புத்துயிர் பெறாரு, நேர்கதியில டிராவல் பண்றாரு, இரண்டாம் இடத்தை பார்த்து பலம் சேர்க்கிறாரு. ஆகவே இந்த காலகட்டங்களில் நம்ம பேசுற பேச்சு ஒரு சாதுரியம் நிறைந்த ஒரு பேச்சா இருக்கும். எதுக்கு உள்ளவங்களை எளிமையா கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பேச்சா இருக்கும். நம்ம சொல்ல வர விஷயத்தை கரெக்டா கன்வே பண்ணிடுவோம். மேலும் அதிகப்படியா இருந்து வந்து அந்த வாக்குவாதங்கள்லாம் குறையும். பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, வாக்குவாதம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ற ஒரு டைம் பீரியட். தனுசு தனுசுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் ஆல்ரெடியே ஏழரை சனியில நிறைய அனுபவ பாடங்களை கத்துட்டு இப்ப ஆல்மோஸ்ட் சைலண்ட் ஆயிட்டாங்க. யாரும் பேசுறதே இல்லை, ரொம்ப சைலண்டா அப்படி நகர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த இரண்டாம் இடத்தை சில கிரகங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது நம்மள அறியாமலே நம்ம அப்படியே ஒரு மாதிரி பேசி பிறகு அதை பத்தி யோசிச்சுட்டு இருப்போம். அவசரப்பட்டு இந்த இடத்துல பேசிட்டோமே, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாமே அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்போம். அந்த ஆக்டிவேஷனை இப்ப நிவர்த்தி செய்யறதுக்கு குரு பார்வை நமக்கு பலமா கிடைக்குது. ஸோ பேச்சு வல்லமை, பேச்சால நம்மளுடைய காரியங்களை சாதிச்சுக்கிறது, நமக்கு தேவையான விஷயங்களை பேசியே சாதித்துக் கொள்றது. ஸோ இது what ever எல்லாருக்குமே இது பொருந்தும், எந்த ஏஜ் கேட்டகரியா இருந்தாலும் சரி. மாணவர்கள்னாக்கா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பேசி சாதிச்சுப்பாங்க, நமக்கு என்ன தேவையோ அதை அப்படியே பேசியே சாதிச்சுப்பாங்க. அதே போல இல்லத்தரசிகள், தொழில், உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்ளவங்களும் சரி, அந்த பேச்சு வல்லமையால கஸ்டமர்ஸை கரெக்டா கவர்ந்து ஈர்ப்பாங்க. உத்தியோகத்துல உள்ளவங்க மேல் அதிகாரிகளை ஈஸியா கவர்ந்து இருப்பாங்க. ஸோ இப்படி what ever நீங்க இதை எதுல வேணா இன்க்ளூட் பண்ணி பாத்துக்கலாம். பேச்சு வல்லமை சிறப்பா இருக்கு. பேச்சால நமக்கு நிறைய ஆதாயம், நமக்கு தேவையான விஷயங்களை பேசி சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் அது இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். அடுத்தது ஃபேமிலியில இருந்த அந்த குழப்பம், கவலை, வருத்தம், ஃபேமிலி வந்து ரெண்டா பிரிஞ்சு இருக்கிறது, ஃபேமிலியை விட்டு நீங்க பிரிஞ்சு இருக்கிறது, ஸோ இந்த சூழ்நிலை எல்லாம் தலைகீழா மாறும். இப்போ ஃபேமிலி கூட நான் ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தியில நமக்கு கிடைக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். இப்ப இந்த குரு வக்ர நிவர்த்தியில என்னெல்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் இடத்துல குரு இருந்தாக்கா கடன் சுமைன்னு அர்த்தம், அப்படின்னா ஹெல்த் வைஸா ப்ராப்ளம்னு அர்த்தம், பண பிரச்சனை, உடல் ஆரோக்கிய ரீதியா குழப்பம், மறைமுக எதிரிகள், நம்ம கிட்ட அப்படியே நல்லவ மாதிரியே பேசுவாங்க, நமக்கு பின்னாடி அப்படியே நம்மளை குத்திக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி மறைமுக எதிரிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது நம்முடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல, நம்ம யோசிக்கிற விஷயம் ஒன்னா இருக்கும், நமக்கு நடக்கிற விஷயம் ஒன்னா இருக்கும், அப்படியே முரண்பாடா நடக்கும். ஒரு விஷயத்துல தெளிவான முடிவு எடுக்க முடியாது. அப்படியே ஒரு விஷயத்துல தெளிவா இறங்கினாலும் இறங்குனதுக்கு அப்புறம் அதுல ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் வந்துடும். அதுதான் அந்த சிந்தனை குழப்பம்னு சொல்றது. மறைவு ஸ்தானத்துல ராசிநாதன் இருந்தாலே சிந்தனை குழப்பம், ஒரு முடிவை தெளிவா கிளியரா எடுக்க முடியாது. அப்படியே எடுத்தாலும் அதை குழப்பறதுக்கு நம்மளை சுத்தி ஆட்கள் தயாரா இருப்பாங்க. சோ நம்ம வந்து ஒரு மைண்ட்ல ஒரு கிளியரான விஷயம் வச்சுட்டு இறங்கணும். யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்காம நமக்கு எது சரின்னு படுதோ அதை நோக்கி நம்ம மட்டும் பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம காதுல போட்டு ஏத்திக்க கூடாது. ஸோ அதுல நம்ம ரொம்ப கிளியரா இருக்கணும். அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கும். அதே போல தொழில், உத்தியோகம் இது சார்ந்த சிந்தனையும் அதிகமா இருக்கும். ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்களையும் சிந்தனை அதிகமா இருக்கும். அப்படியே கமிட்மெண்ட்டை பத்தி அதிகமா யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இதை பண்ணும் அதை பண்ணும் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ குரு எந்த இடத்தெல்லாம் பார்க்கிறாரோ அது சம்பந்தமான யோசனைகள்லாம் அதிகமா வரும். அடுத்தது நான்காம் அதிபதி குரு ஆறாம் இடத்துக்கு போனா தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒத்து வராதுன்னு அர்த்தம். தாயாரோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள், குழப்பங்கள் ஏதாச்சும் ஏற்படலாம். கடந்த காலகட்டங்களிலேயே தாயாரோட அந்த அளவுக்கு ஒத்து போயிருக்காது. அப்படின்னா தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள், வருத்தங்கள் வந்திருக்கலாம். குறிப்பா தாய் சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் ஒரு சில மன வருத்தங்கள் மேலோட்டமா வந்துட்டாச்சும் போயிருக்கும். ஏன்னா நான்காம் இடத்துல ராகு, குரு பகவான் நாலுக்குரியவர் ஆறுல கவே வந்துட்டு தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாதிரி குழப்பம், வருத்தம் இருக்கும். சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். மேலும் தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த கருத்து வேறுபாடும் இல்லாம நீங்க டிராவல் பண்றது நல்லது. அடுத்தது பார்த்தோம்னா நான்காம் இடம் அப்படிங்கிறது நம்முடைய வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடிய இடம். சோ நான்காம் இடத்து அதிபதி ஆறுக்கு போகும்போது கடன் வாங்கி அப்படி இல்லைன்னா லோன் போட்டு ஏதாச்சும் வண்டி வாங்குறது, அதனால ஏதாச்சும் ஒரு மாதிரி பிரஷர் வர்றது, அப்படின்னா அந்த வண்டி வாகனங்கள்ல தொடர்ச்சியா ஏதாச்சும் பழுது நீக்கல் சம்பந்தமான விரைய செலவுகள் இருந்துகிட்டே இருக்கிறது. ஸோ இதெல்லாமே பேசிக்கா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது நிறைய அலைச்சல், ஒரு இடத்துல இருக்க முடியாது, வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாது, அப்படியே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அப்படியே மாத்திக்கிட்டே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு கட்டாயம். ஏன் அலையிறோம்னு நமக்கும் தெரியாது. போயிட்டு வர்றதுல ஏதாச்சும் ஒரு அர்த்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அர்த்தமும் அந்த அளவுக்கு ஃபுல்லா இருக்கிற மாதிரி தெரியல. ஏதோ சின்ன சின்ன திருப்திகள் கிடைக்குமே தவிர முழுமையான திருப்தியை அனுபவிக்க முடியல. மன ரீதியா ஏதாச்சும் ஒரு வருத்தம் அப்படியே நம்மளை போட்டு மாத்தி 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 உறுத்திட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுது. ஸோ இதுதான் குரு ஆறுல இருக்கிறதுக்கான பலன். நான்காம் அதிபதி ஆறுல இருந்தாலும் இதே மாதிரி தான் பலன்களை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணி நமக்கு தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கிட்டு தேவையான விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு நம்முடைய லைஃப்ல அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகர்றது சிறப்பு. ஏன்னா இதை ரொம்ப டீப்பா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேனாக்கா இது சார்ந்த மனநிலை இந்த காலகட்டங்கள்ல அதிகமா இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதே அந்த சர்க்கிள்குள்ளேயே நம்ம சுத்தி சுத்தி வந்தோம்னாக்கா அது கண்டிப்பா நம்மள வீழ்ச்சி தான் அடைய வைக்கும். எனவே டைம் இப்படி இருக்கு, நம்ம அதுக்கு தகுந்தாற் போல நம்மளுடைய மனநிலையும் நம்முடைய செயல்பாடுகளையும் மாத்திக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் எதெல்லாம் மைனஸா இருக்கோ அதெல்லாம் உங்கள்கிட்ட ரொம்ப டீப்பா எக்ஸ்பிளைன் பண்ணேன். மற்றபடி உங்களை வருத்தம் அடைய வைக்கணும் அப்படிங்கிற நோக்கம்லாம் எனக்கு கண்டிப்பா கிடையாது. ஸோ இந்த குரு வக்ர நிவர்த்தியில பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்கு. நெகட்டிவான விஷயம்னு எடுத்துட்டோம்னாக்கா நம்முடைய ஹெல்த், நம்முடைய மன ஆரோக்கியம், நம்ம யோசிக்கிற விதம், ஸோ இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டா இருக்கும். இதை மட்டும் நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா போதும். மற்ற அனைத்து விஷயத்திலையும் நீங்க முழு நம்பிக்கையோட இறங்குறீங்கன்னா, அதுலயும் மார்ச் இருபத்தி ஒன்பது வரைக்கும் பார்த்தோம்னா சனி உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்துல இருப்பாரு. மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பயிற்சி. ஸோ மார்ச் இருபத்தி ஒன்பது வரைக்கும் நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல வெற்றி, ஜெயம்னு அர்த்தம். முழு நம்பிக்கையோட ஒரு விஷயத்துல இறங்குறீங்க, ஒரு முழு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செயல்படுத்துறீங்கன்னா அதுல நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் பல வகையான ஏற்றங்களை நமக்கு கொடுக்கும். நம்முடைய மனமும் உடலும் ஒரு சில தடை தாமதத்தை காமிக்கும். அதை நம்ம சரி பண்ணிட்டோம்னாக்கா எந்த ஒரு தடை தாமதமும் இல்லாம நமக்கு கிடைக்க வேண்டியது டக்குன்னு நமக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இந்த பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க கிரக நிலைகள் மற்றும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனவே நூறு சதவீத பலன்களை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தான் நீங்க பார்க்கணும். இந்த கோச்சார பலன்கள் ஜஸ்ட் ஒரு ஒரு கிளான்ஸுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கு, அந்த கோச்சாரம் நமக்கு எந்த மாதிரியான ஆக்ஷன்ஸை பண்ணும் அப்படிங்கிற ஒரு கிளான்ஸுக்காக மட்டும் பார்த்துக்கிட்டு உங்களுடைய தசாபுக்திகளின்படி நீங்க உங்களுடைய செயல்பாடுகளை வச்சுக்கிறது சிறப்பு. ஏன்னா அந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது சதவீதம் மட்டும் தான் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். மற்றபடி ஒரு எழுபதுல இருந்து எழுபத்தி ஐந்து சதவீத பலன்கள் நம்முடைய தசாபுக்திகளுக்கு ஏற்பதான் நம்முடைய வாழ்க்கையில நிறைய ரிஃப்ளெக்ஷனை காட்டும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசாபுக்தி நடக்குதோ அதற்கு தகுந்தாற் போல இந்த கோச்சார பலன்களை எடுத்து நம்ம கம்போஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா நமக்கு ஆல்மோஸ்ட் பொருந்தி வரும். பொதுவா எந்த தசாபுக்தி நடக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா மூணு ஆறு எட்டு பனிரெண்டு இந்த இடத்துக்குரிய தசாபுக்தி நடக்காம இருக்கிறது சிறப்பு. இந்த தசாபுக்தி நடக்குதுன்னா நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது பாதகாதிபதி மாரகாதிபதி இந்த ஸ்தானத்துக்குரிய தசாபுக்தி நடக்காம இருந்தா பெட்டரா இருக்கும். எது நடக்கிறது சிறப்பு அப்படின்னா நம்முடைய லக்னாதிபதி தசை நடக்கலாம், அதே போல கேந்திர ஸ்தானாதிபதியுடைய தசை நடக்கலாம், அது ஆல்மோஸ்ட் ஃபேவர் பண்ணும். திரிகோண ஸ்தானாதிபதியுடைய தசை அதுவும் நல்லது பண்ணும். குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய லக்ன சுபர் லக்ன யோகர் இவர்களுடைய தசை நடந்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, அதற்கு தகுந்தாற் போல இந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கு ரியாக்ட் ஆகும். எனவே உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை உங்களுடைய பர்சனல் சார்ட்டை கொடுத்து என்ன தசா புக்தி நடக்குது, நம்ம ஏதாச்சும் முக்கியமான மாற்றங்கள் பண்ணலாமா அப்படிங்கிறத ஒரு கிளாரிஃபை பண்ணிட்டு நீங்க பண்றது சிறப்பு. முக்கியமா ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பண்றீங்கன்னாக்கா ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. எல்லா விஷயத்துக்கும் நீங்க கிளாரிஃபை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு நீங்க கிளாரிஃபை பண்ணிட்டு பண்றது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுகளை பார்க்காதவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த ஒரு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான கிளான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே ரிலீஸ் பண்ணியாச்சு. உங்களுடைய ராசி நட்சத்திரம் ரெண்டையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அடுத்து சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சி. ஸோ அதுக்கான ராசி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் நட்சத்திர பொது பலன்கள், ராசி பொது பலன்கள், நியூமராலஜி ப்ரிடிக்ஷன்ஸ், இப்படி நிறைய விஷயங்கள் நம்முடைய சேனல்ல கவர் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். டைம் இருக்கும்போது அதெல்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்க டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில சின்ன ஒரு பயனுள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.